ஊடக வரலாற்றில் முதன்முறையாக ibc bakthi விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold hundred percent கடலெண்ணெய்.
மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் எப்படி இருக்க போகிறது ஜூன் மாதம்? ரெண்டிலே இந்த மாதம் ராகு வந்து விட்டார். ரெண்டாம் இடத்திலே ராகு வந்தால் பெரும் பணத்தை தருவார். ஸோ மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி சகாய சனி என்று அழைக்கப்படுகிறார். சகாய சனி உங்களுக்கு நல்லது மட்டுமே செய்ய போறார். இப்ப நீங்கெல்லாம் நல்லா தான் இருக்கு. ஒரு சின்ன பிரச்சனை, ஐந்து கூடிய சுக்கிரன் நான்காம் வீட்டில் இருக்கிறார். இந்த நான்காம் வீடு செவ்வாய் வீடு. இது சுக்கிரன் மேஷத்தில் இருக்கிறார். உங்களுக்கு பதினொன்னு கூடிய பாதகாதிபதி, நீங்க சரராசி மகரம், பாதகாதிபதி யாரு? செவ்வாய். சிம்மம், இந்த விருச்சிகமும் மேஷமும் உங்களுக்கு ஆபத்தான ஜோன்ஸ். இப்ப என்ன செய்யணும்? ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் எட்டுல செவ்வாய் வேற வந்துடுறார். சிறப்புரு மணியே செவ்வாய் தேவே சொல்றாங்க. பதினொன்னு கூடியவன் எட்டில் மறைகிறார். பாதகாதிபதி ஒழிஞ்சான். இங்கதான் ஒர்க் அவுட் ஆகுது. எட்டுக்குடைய சூரியன் ஆறில் இருந்தால் விபரீத ராஜயோகம். உங்களுக்கு எட்டு கூடையவன் அவன் வறுமையும் கஷ்டத்தையும் தரப்போறான். அவன் ஆறுல மறைறான். இந்த பக்கம் பாருங்க, பன்னிரெண்டு கூடிய குரு ஆறுல மறைறார். சோ அப்போ பன்னிரெண்டு கூடிய குரு மறைறார், எட்டு கூடிய சூரியன் மறைகிறார். விபரீத ராஜயோகம். உலகெங்கிலும் இருக்கும் ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் எப்படி இருக்க போகிறது ஜூன் மாதம்? மகரம் நண்பர்களே, இந்த மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இவங்கள மாதிரி ஒரு சீக்ரெட் பிளாக் பாக்ஸ் யாராலையும் பார்க்க முடியாது. இவங்களுக்குள்ள ஏதாவது ஒரு விஷயத்தை கொடுத்துட்டீங்கன்னா அதை நீங்க உயிரே போனாலும் வெளியே எடுக்க முடியாது. பிளாக் பாக்ஸ் மகரத்துக்குள்ள இருக்கிற பெரிய பிளஸ் பாயிண்டே அதுதான். ரெண்டிலே இந்த மாதம் ராகு வந்து விட்டார். அரவெனும் ராகு ஐயனை போற்றி கரவாதொருள்வாய் கஷ்டங்கள் நீக்கி ஆக வருள்புரி அனைத்திலும் வெற்றி ராகுக்கினியே ரம்யா போற்றி போற்றினர். ரெண்டாம் இடத்திலே ராகு பகவான் வருகிறார். ரெண்டுல ராகு, எட்டுல கேது, காலசர்ப்ப தோஷம் என்று இதில் தெரியாதவர்கள் சொல்லுகிறார்கள். ரெண்டுல கேது, எட்டுல ராகுனா தான் காலசர்ப்ப தோஷம். ஜோதிட சாஸ்திரத்தை நிறைய படிச்சுட்டு புரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் நிறைய யூடியூப் பார்த்தே தெரிஞ்சுக்கிறது, அல்லது ஏதாவது ஒரு அரைகுறையா நுனிப்புள்ள மட்டும் கத்துக்கிறது. அதனால உங்களை நீங்களே ஸ்ட்ரெஸ் பண்ணிக்கிறீங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு ஸ்கேன் ரிப்போர்ட் வருது, பிபி பார்க்குறீங்க, ஒன் ஃபிஃப்டி ஹண்ட்ரடு. நான் பார்த்துட்டு ஹார்ட் வேகமாக துடிக்குது டாக்டர், ஒன் ஃபிஃப்டி ஹண்ட்ரட்னா ஹார்ட் வெடிச்சிடும் டாக்டர்னா டாக்டர் சிரிப்பார். மாடி படிக்கட்டு ஏறி வந்தீங்களா? ஆமாம், உட்காருங்க, தண்ணியை குடிங்க, ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு இன்னொரு தடவை பிபி சரியாக இருக்கும். That is why he is doctor. ஒன்றும் இல்லை, படிக்கட்டு ஏறி வந்தால் எல்லாரும் பிபியும் அப்படி தான் இருக்கும்.
இந்த டென்ஷன் இது நீங்க புரிஞ்சுக்கணும். ரெண்டாம் இடத்துல இருக்க ராகு ரெண்டுல பாம்பு வந்துருச்சு, குடும்பஸ்தானத்துல பாம்பு வந்துருச்சு, பாம்பு வந்துருச்சு. இல்லைன்னாலும் ராகு எங்கேயாவது வந்து தானேங்க ஆகணும். நான் கேட்குற நியாயமான கேள்விக்கு பதில் சொல்லுங்க. பாம்பு பூசாலாம் ஒன்றும் வரல, ரொம்ப காலமாக உங்களோட தான் இருக்கு. ரெண்டாம் இடத்திலே ராகு வந்தால் பெரும்பணத்தை தருவார். ராகுக்கு நல்ல கேரக்டர் ஒண்ணுமே கிடையாதா? ஏன் அழிக்கிறது மட்டும்தான் அவர் வேலையா? எந்த கிரகமும் உங்களை அழிக்க வரவில்லை என்பதை உறுதியாக புரிந்து கொள்ளுங்கள். இவர்கள்லாம் அவங்கவுங்க ஸ்டைலில் தண்டனை கொடுக்குறாங்க, அவ்வளவுதான். அதை நம்ம மிகைப்படுத்தி பேசிக்கிறோம். நீங்க இல்லைனாலும் உங்க இது எதுவுமே நீங்க பார்க்கலனாலும் நீங்க உங்களை அவங்க பார்த்துப்பாங்க. அது அவர்கள் உங்களை பார்த்து கொள்வது என்பது வேறு, நீங்கள் தெரிந்து கொள்வது வேறு. அப்போ ரெண்டிலே ராகு வருவதால் பெரும் பணத்தை தருகிறார். குரு பார்வை பெற்ற, குரு சண்டால யோகம் பெற்ற ராகு. அப்ப நம்ம இவன்கிட்ட கொடுத்துருந்தேன் சார், சதீஷ்னு பேர் சார், காசு தூக்கிட்டு ஓடி போயிட்டான் சார், எங்கே போனான்னு தெரியல. கவலையப்படாதீங்க, உங்கள் கண்ணில் அம்படுவா பிடிச்சிருவீங்க. இந்த மாதம் உங்களுக்கு பணம் கிடச்சிரும் சார். இது மாதிரி சார் ஊரை ஃபுல்லாக இது மாதிரி சீட்டிங் பண்ணிட்டு ஓடி போயிட்டான் சார், கவலையப்படாதீங்க. நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணீங்கல்ல, போலீஸ் தேடுறாங்கல்ல, கிடச்சிருவான். அவன் கிடைச்சா அப்பா அந்த காசு வந்தால் போதும், என் வாழ்க்கையே சரியாயிடும், எல்லாம் சரியாயிடும், கவலையே படாதீங்க, சரியாயிடும் சார். காலங்காத்தால நம்பிக்கை விட்டுற பதிவு சார். நம்பிக்கை விட்டுற பதிவுக்காக சொல்லுங்க, உண்மையிலே சரி பண்ணுவான் ராகு. ஏன்னா ராகு பெரும்பணத்தை தரப்போறார். நம்ம மிடில் கிளாஸ் மக்கள், நமக்கு பெரும்பணம் எப்படி வரும்? நம்ம பொய் சொல்ல தெரியாது, நமக்கு திருட தெரியாது. அப்ப நம்ம எங்கெல்லாம் இழந்தமோ தொலைச்சமோ அதெல்லாம் திரும்ப கிடைக்கும். புரிந்து கொள்ளுங்கள். ஷேர் மார்க்கெட்ல போட்டு வச்சிருக்கேன், ஷேர் ஏற மாட்டேங்குது, கடகடான்னு ஏறிடும் போ. ஸோ மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி சகாய சனி என்று அழைக்கப்படுகிறார். சகாய சனி உங்களுக்கு நல்லது மட்டுமே செய்ய போறார். ஓப்பனிங் எல்லாம் நல்லா தான் இருக்கு. ஒரு சின்ன பிரச்சனை, ஐந்து கூடிய சுக்கிரன் நான்காம் வீட்டில் இருக்கிறார். இந்த நான்காம் வீடு செவ்வாய் வீடு. எது? சுக்கிரன் மேஷத்தில் இருக்கிறார். உங்களுக்கு பதினொன்று கூடிய பாதகாதிபதி, நீங்க சரராசி மகரம், பாதகாதிபதி யாரு? செவ்வா. சிம்மம், இந்த விருச்சிகமும் மேஷமும் உங்களுக்கு ஆபத்தான ஜோன்ஸ். அந்த மேஷத்துல யார் உட்காந்துருக்கா? அஞ்சு கூடிய சுக்கிரன் உட்காந்துருக்கான். குழந்தைகளால் மனக்கஷ்டம் ஏற்படும். வாத்தியார் புள்ள, வைத்தியர் புள்ள, அந்த மாதிரி நம்ம பெரிய நம்ம பெரிய பெரிய பிஹெச்டி நிறைய படிச்சிருக்கோம். நம்ம குழந்தை மார்க் ஃபெயில் ஆகும்போது அப்போ ஒரு பெயின் வரும் பாருங்க, அந்த பெயினை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. நான் கூட ரெண்டு டாக்டர்லாம் வாங்கியிருக்கேன். என் குழந்தை ஃபெயில் ஆகும்போது நான் உணர்ந்தேன், ஆஹா இது எவ்வளோ பெரிய அவமானம். ஏன்னா உங்களால் அதை நினச்சி பார்க்கவே முடியாது. நீங்கள் ரொம்ப பெரிய படிப்பாளி, ஆனால் உங்கள் குழந்தை படிக்கலைங்கிறத உங்களால் ஏற்றுக்க முடியாது. அப்போ என்ன செய்யணும்? ஃபோக்கஸ் பண்ணணும். இங்கே பார், நம்ம குடும்பத்துக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்குது, நம்மெல்லாம் ஃபெயில் ஆனதே கிடையாது என்று நீங்கள் அதை டீச் பண்ணணும். ஐந்தாம் ரொம்ப ஆபத்தான நேரம், நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நான் ஜாலியாக சொல்கிறதுனால ஜாலியாக எடுத்துக்காதீங்க. ஆபத்தான நேரம் என்னன்னா, ஐந்து குடைவன் பாதகாதிபதி வீட்டில் இருக்கான், குரு ஆறில் மறைஞ்சிடுறாரு, அவர் தான் புத்திரகாரகன். அப் பணம் போடாதீங்க, வேஸ்ட். செலவு பண்ணாதீங்க, வேண்டாம். சிறப்பு சிகிச்சை ஒன்றும் வேண்டாம். ஃபாரின் டாக்டர் எதுவும் வேண்டாம்.
நீங்கள் பக்கத்தில் இருக்கிற நாட்டு மருந்து கடையில் தின்னாலும் சரி, இல்லை பெரிய பெரிய ஃபாரின் டாக்டரை பார்த்து குழந்தைக்காக கன்சல்டேஷன் பண்ணாலும் சரி, அது ரெண்டுமே நடக்காது. என்ன குருஜி இப்படி சொல்லிட்டீங்க, வேண்டாம், அப்போ நாங்கள் ப்ரொசீட் பண்ணிட்டோமே, இது வரைக்கும் முன்னாடி ப்ரொசீட் பண்ணியிருந்தா ஓகே, இப்போ ப்ரொசீட் பண்ணாதீங்கன்னு தான் நான் சொல்கிறேன். குழப்பிக்காதீங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் பிள்ளையார் சொல்லி போட்ட நேரம் வேறு அப்படின்னா விட்டுருங்க, இப்போ போடாதீங்கன்னு தான் சொல்கிறேன். இப்போ அஞ்சு குடைவன் பாதகாதிபதி வீட்டில் இருக்கும்போது என்ன பண்ணணும்? குழந்தைங்க ஏதாவது தப்பு பண்ணால் என்ன பண்ணணும்? அடலசன்ஸை ஹேண்டில் பண்ணுற பேரண்ட்ஸ் என்ன செய்யணும்? அடலசன்ஸ் பசங்க, பதினேழு பதினெட்டு வருஷம் பசங்க ஏதோ ஒரு தப்பு பண்ணுறான், அல்லது ஏதோ ஒரு விஷயம் ஏதோ கோக்குமாக்கு பண்ணுறான், உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன், ஏதோ கோக்குமாக்கு பண்ணுறான். அப்போ என்ன செய்யணும்? ஒரு கிணறு இருக்குது, அந்த கிணத்துடைய விளிம்புல ஒரு குழந்தை நிற்கிது, கற்பனை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த குழந்தை அப்படி விழப்போகுது கிணத்துல, நீங்கள் அப்பா பின்னாடி இருக்கீங்க, நீங்கள் புத்திசாலியாக இருந்தால் என்ன பண்ணுவீங்க? யார் எங்கே கிணத்து ஓரத்தில் நிற்கிறது, செல்லக்குட்டி திரும்பி பாருங்க அப்படிலாம் பேசணும். அந்த குழந்தை இப்படி திரும்பி பார்த்தோன்னா இங்கே அங்கேயே நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் அந்த குழந்தைய எடுத்துட்டு இறக்குனதுக்கு அப்புறம் நீங்கள் என்ன வேணா பண்ணிக்கிங்க, அடி பிரித்து எடுத்துக்கலாம், அது வேற விஷயம். ஆனால் விளிம்புல நிற்கிற குழந்தைய பார்த்து டேய் அப்படின்ட்டீங்கன்னா கீழே விழுந்துரும். இதை புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. நம்ம யாரை கண்டிக்கிறோமோ இது கண்டிக்கிற நேரமான்னு பார்த்துட்டு கண்டிங்க, கடகடான்னு கண்டிச்சிடக்கூடாது. ஏற்கனவே அந்த குழந்தை மனக்குழப்பத்தில் இருக்கு, அதை போய் நீங்கள் உன்னை வேற ஏதாவது சொல்லி நீங்கள் அட்வைஸ் பண்ணுற பேர் வழின்னு அதுக்கு சொல்லி கொடுத்துடாதீங்க. சரியா? காதல் என்பது ரொம்ப கஷ்டம். சில பேர் நிறைய காதல் நானே பார்த்துருக்கேன். அடலசன்ஸ் பசங்க தப்பு பண்ணும்போது நீங்கள் போய் சொல்லி கொடுக்காம இருந்தாலே போதும், அவனுக்கு அந்த ஐடியாவே வந்திருக்காது. நீ உன்னால முடிஞ்சா நீ வேணா ஊரை விட்டு போய் காட்டு பார்ப்போம். சரி, அப்புறமா செஞ்சதுக்கு அப்புறம் மானம் போக போகிறது நமக்கு தான். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. சில விஷயங்களை கடந்து சிரித்து கொண்டே சென்று விட வேண்டும். அதுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு இருக்கக்கூடாது. ஒரு காலத்துல காதல்லாம் பெரிய விஷயம், ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி. இன்னைக்கு காதல் பண்றாங்கன்னா விட்டுருங்க, அவங்களே பிரிஞ்சிருவாங்க. ஏன்னா அது உள்ளீடற்ற ஒரு சட்டை ஆணில தொங்கிட்டு இருக்குங்கிறது அவங்களுக்கே தெரியும். இது ஒரு உள்ளீடற்ற சட்டை, அவ்வளவுதான். ஸோ அதை விட்டுருங்க. ஸோ அப்போ குரு, அடுத்து குரு பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறார் சூரியனோடு. இங்கதான் ஒர்க் அவுட் ஆகுது. எட்டுக்குடைய சூரியன் ஆறில் இருந்தால் விபரீத ராஜயோகம். உங்களுக்கு எட்டுக்குடையவன்ங்க அவன் வறுமையும் கஷ்டத்தையும் தரப்போறான். அவன் ஆறுல மறைறான். இந்த பக்கம் பாருங்க, பன்னிரெண்டு கூடிய குரு ஆறுல மறைறார். ஸோ அப்போ பன்னிரெண்டு கூடிய குரு மறைகிறார், எட்டுக்குடைய சூரியன் மறைகிறார். விபரீத ராஜயோகம். அர்த்தமைந்திய ராஜா சூப்பரா இருக்க போறீங்க. எட்டு குடையவன் ஆறுல மறையும் பொழுது விபரீத ராஜயோகம். அப்ப நம்ம என்ன செய்யணும்? பொழப்ப மட்டும் பார்க்கணும், வேற எதுவும் பண்ணக்கூடாது. ரெண்டுல ராகு பணம் தர போறார், ஏழுல சூரியன் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா புதன் வந்துட்டார்.
அப்ப என்ன செய்யணும்? ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் எட்டுல செவ்வாய் வேற வந்துடுறார். சிறப்புறு மணியே செவ்வாய் தேவே சொல்றாங்க. பதினொன்னு கூடியவன் எட்டில் மறைகிறார். பாதகாதிபதி ஒழிஞ்சான். அப்பாடா செத்தாண்டா சேகர், பாதகாதிபதி ஒழிஞ்சான். Thanks to God. இதை இப்படிதான் புரிஞ்சுக்கணும், குழப்பிக் கொள்ள கூடாது. எட்டிலே செவ்வாய் பகவான் வந்து விட்டார், விபத்துகள் ஐயோ அப்படி இல்லைங்க. உங்களுக்கு அவன் பாதகாதிபதி, அவன் எட்டுக்கு போறதை நீங்க கொண்டாடணும். புரியுறதா? இப்போ ரொம்ப காதலிக்கிறோம், கண்ணின் மணி கண்ணின் மணி உயிரின் மணி. ஒரு ஒரு அரை நாள் மனைவி வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வராங்க, தாங்க முடியாது. அதுல ஒரு நியாயம் இருக்கு. நம்மளே இவங்களோட இவங்க எப்படா ஊருக்கு போவாங்க, நமக்கு ரெண்டு நாள் லீவு கிடைக்கும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. அவங்க அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்றது வரோம், தேங்க்யூமா, பார்த்து பொறுமையாவாம்மா. செவ்வாய் எட்டுல மறைஞ்சா ப்ராப்ளம் தான். அந்த செவ்வாய் தான் உங்களுக்கு ப்ராப்ளம் ஆச்சே. அவன் எட்டுல மறைஞ்சா நீங்க சந்தோஷம், போயிட்டு வாம்மா, நீ போயிட்டு பொறுமையா. சில பேருக்கு பக்கத்து தெருவில் ஒய்ஃப் வச்சிருக்கவங்கலாம் இருக்காங்க. எங்க போயிருக்காங்க? இதா அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க. எப்போ வருவாங்க? சாயந்தரம் வந்துருவா சார், பக்கத்து தெரு தான் சார். ஸோ அப்போ உங்கள் ஒய்ஃப் ஊருக்கு போகிற மாதிரி கதை தான் இந்த செவ்வாய் மறைகிறது. ஆக மகர ராசிக்காரர்கள் சூப்பராக இருக்க போறீங்க. ஒரே விஷயம், குழந்தைய இப்படி வச்சுக்கோங்க, மடியில் இப்படி வச்சுக்கோங்க. அடலசன்ஸ் பசங்களா இருந்தால் இப்படி பக்கத்தில் வச்சுட்டு தம்பி டெய்லி பேசுங்க, சாயந்தரம்னா டெய்லி பேசுங்க, பேசிட்டே இருங்க. உங்கள் குடும்பத்தை பற்றி சொல்லுங்கள், உங்கள் வளர்ப்பை பற்றி சொல்லுங்கள், எல்லாத்த பற்றி பேசிக்கிட்டே இருங்க. ஸோ அப்போ கீழே போயிட்டு இருக்கேன் இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்திருக்கிறார்கள். We are highly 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 professionals. உலக நாடுகள் பல நாடுகள்லேருந்து புக்கிங்ஸ் பண்ணுறீங்க, பேசிகிட்டே இருக்கீங்க. நானும் உங்களோட பேசி பேசி ஒரு நாள் ஃபுல்லாக உங்களோட கமிட்டடாக இருக்கேன். நிறைய நானே முன்னெடுத்து ஒரு ஆஃபர்லாம் பண்ணியிருக்கேன். ஃபேமிலி ஜாதகம் பார்க்க, நீங்கள் ஒரு ஜாதகம் பார்க்குறீங்க அப்படிங்கிறா தெளிவான ஒரு ஸ்கோப் கிடைக்காது. உங்களுடைய ஒய்ஃபோ குழந்தைகள் எல்லாத்தையும் பார்க்கும்பொழுது ஒரு தெளிவான ஒரு வரையறை என்பது உங்களுக்கு கிடைக்கும். ஆஃபர்லாம் இருக்குது, கேட்டு பாருங்க, பண்ணுவாங்க. அதே மாதிரி நீங்கள் ஃபோன் பண்ணால் ஆன் the same day நீங்கள் என்னை பார்க்கலாம். கூகுள் மீட் எனக்கூடிய பெரிய வீடியோ திரையில் என்னை காணலாம். மீண்டும் நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஊடக வரலாற்றில் முதன்முறையாக IBC Bakthi விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold hundred percent கடலெண்ணெய்.